வணக்கம். டெல்லியில் 4 டிகிரி இருக்குது, 4 டிகிரிஸ் குளூரில். லட்சக்கணக்கான விவசாய மக்கள் அங்கே படுத்துட்டு இருக்காங்க. நம்ம மோடி ஐயா என்ன பண்ணுறாருன்னா, குஜராத்தில் இருக்கிற சிக் விவசாயிகளை பார்த்துட்டு வர்றாரு. இதோட கேவலமாக எதுவுமே இருக்காதுங்க. இந்த ஃபார்ம் பில்க்கு வந்துடலாம். மோடி நண்பனா இங்கே நம்ம முருகன் சொல்லிட்டு இருக்காரு, மோடி விவசாயிகளுக்கு நண்பரா. பிஜேபி ஆளுங்க 100 கிராமத்தில் போக போறாங்களா, 100 கிராமத்தில் போய் இது பற்றி பேச போறாங்களா, விவசாய பில் பற்றி. சின்ன விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அர்ணப் கோஸ்வாமி சொல்லியிருக்கான், ஒரு டிபேட் பார்த்துட்டு இருந்தேன், தமிழ்நாடு விவசாயிகள்லாம் எதிர்ப்பு காட்டலன்ட்டு. கேவலம், நம்மளை வச்சு அவன் குறிப்பிட்டு சொல்கிறான் பாருங்க. இதோட பெரிய கேவலம் எதுவுமே இருக்காது. சரி, எனிவே இந்த ஃபார்ம் பில் பற்றி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. பாதுகாப்பு வேணும், அனைவருக்கும் பாதுகாப்பு வேணும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், ஆண்களுக்கு பாதுகாப்பு வேணும், குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும், மரம் செடி கொடி ரோடு எலக்ட்ரிக் கம்பம் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணும். அதுக்கு சட்டங்கள் இருக்கு. நீங்கள் டக்குன்னு ஒரு மரத்தை வெட்டிட்டு போயிட முடியாது. நீங்கள் ஒரு வனத்துக்குள்ளே போய் ஏதோ ஒன்று அட்டூழியம் பண்ணிட முடியாது. நீங்கள் ரோட்ல குழி நோண்டிட முடியாது. அனைத்துக்கும் பாதுகாப்பு இருக்கு சட்டத்து மூலியமா. இது ஒரு சிம்பிளான விஷயங்க. சில விஷயத்துல சட்டம் ரொம்ப சீக்கிரமா வேலை செய்யாது, ஆனால் சட்டம் இருக்கு. திருட்டுக்கு, கொலைக்கு, ஒரு அடிதடிக்கு போலீஸ் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கும். ஆனால் ஐயா எங்கள் தண்ணி எவனோ மாசுபடுத்திட்டான் பாருங்க, இதுக்கு ஒரு இது ஒரு தீவிரவாதம் அப்படி போய் சொன்னீங்கன்னா அவனுக்கு புரியாது. போலீஸ்காரனுக்கு மூளை இல்லை, எப்படியும் அவனுக்கு புரியாது. அவனுக்கு என்ன மாதிரி ஒரு தகவல் கொடுக்குறாங்களோ, சட்டத்தில் என்ன இடம் இருக்கோ அதான் பார்ப்பாங்க. அதில் அப்புறம் பணக்காரன் ஏழை அந்த மாதிரி கூட இருக்குது. இப்போ ஏழை மக்கள் ஹெல்மெட் போட்டு போல ஸ்கூட்டர் நிறுத்திட்டு உடனே ஃபைன் போடுவான். ஹைகோர்ட் இப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்த வண்டியெல்லாம் இருக்குல்ல, எஸ்யூவி வண்டியெல்லாம், பொலேரோ, சூமோ, எந்த வண்டி இருந்தாலும் ஃப்ரண்ட்ல பம்பர் இருக்கு பாருங்க, அந்த ஸ்டீல் பம்பர், அது இருக்கக்கூடாது, அது கழட்டி விடுங்க. எஸ்பெஷலி இந்த ரெட் லைட் வண்டியில் இருக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் கழட்டி விடுங்க. அதிகமாக ஆக்சிடென்ட் நடக்குது மக்களுக்கு. நான் இது வரைக்கும் பார்த்தேன் சேலத்தில் எந்த வண்டிக்கும் கழட்டல அந்த மாதிரி. ஸோ சட்டங்கள் அட்லீஸ்ட் இருக்கு. பட் காங்கிரஸ் ஆட்சியில் என்ன ஆரம்பிச்சாங்கன்னா, அந்த டோல்கேட்டில் நாங்கள் பார்த்தோங்க, அட்டூழியம். டோல்கேட் ஆரம்பிச்சது இந்த வாஜ்பேயி கவர்மெண்ட் பீரியட்ல தான். பட் நான் காங்கிரஸ் ஆட்சியில் இங்கே பெங்களூர் டோல்கேட் ஒன்று இருக்குது இங்கே சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியில். அந்த டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா அது கட்டுறது சேலம் நாமக்கல், டோல் வாங்குறது சேலம் பெங்களூர் ஹைவேல. ஸோ அதுக்கு எங்கடா கேஸ் போடுறது, அதுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்காது எங்கேயும். கார்பரேட்டுக்கு அப்படியே சான்று போயிட்டு இருப்பாங்க சட்டம், அவனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி. சிம்பிளான கேள்வி கேட்குறேங்க, விவசாயி மக்களுக்கு ஏன் சட்டத்தோட பாதுகாப்பு இல்லை? ஏன்னா எவன் வேணா வந்து கூம்டி ஆக்கலாம், எவன் வேணா வந்து என்னை ஏமாத்தலாம், Contract farming பேர்ல எப்படி வேணா என்னை ஏமாத்தலாம். ஆனா நான் கேஸ் போடக்கூடாதான் அவங்க மேல. நான் யார்கிட்ட போகணுமா? கலெக்டர் கிட்ட போகணுமா? இதோட கேவலம் ஏதோ இருக்குமா? கலெக்டர் மாதிரி ஒரு பைண்டாங்கோலி ஆள் நீங்க பார்க்கவே முடியாது.
அரசியல்வாதிக்கு மீறி எதுவும் பண்றதில்லை. இங்க கார்பரேட் வேற, கார்பரேட் வந்துட்டானா இப்படி ஆயிடுவாங்க பயங்கரமா. நீ குமியறதெல்லாம் அரசியல்வாதி குமியறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த கலெக்டர் கிளாஸ் இருக்கு பாருங்க, ஐஏஎஸ் கிளாஸ், அவன் குமியறது பாத்தீங்கன்னா ஐயோ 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 கேவலமா இருக்கும், அவ்வளோ கேவலமா இருக்கும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, ஒரு சிம்பிளான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. என்ன ஒருத்தன் ஏமாத்துறான், நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது சொல்றது எவ்வளோ ஒரு அபட்டமான ஒரு கொச்சையான விஷயமா இருக்க போகுது. Contract farming பில்லை படிங்க முதல்ல. இந்த பில்லை என்னதான் இருக்கு? சரி, மண்டி சிஸ்டம் சரியில்லை, போலீஸ் ஸ்டேஷன் சிஸ்டமும் சரியில்லை, மூடிடலாமா? அடானி அம்பானி போலீஸ்காரனை கொண்டு வந்துடலாமா? ஊழல் இருக்கு நாலு பக்கமும், தெரிஞ்ச விஷயம் தானே. எல்லாத்தையும் வித்துட்டு இருக்காரு, எல்லாத்தையும் வித்துட்டு இருக்காரு, அது வேற விஷயம். அடானிக்கு வித்தாச்சு, அம்பானிக்கும் வித்தாச்சு, இதுல மாற்றே இல்லை. பட் எப்படி இது நியாயப்படுத்துறாங்களே புரிய மாட்டேங்குது. இந்த ஃபார்ம் பில்ல என்னடா நல்லது இருக்கு, புரிய வைங்கடா. எம்எஸ்பி இல்ல இருக்கக்கூடாதுங்கிறான் அந்த ஒரு சுதர்சனன்ற சுதர்சனா அவன் ஒருத்தன் வீணா போனவன் ஒருத்தன் சுதான்ஷுன்ட்டு ஒருத்தன் வரான் இந்த டிபேட்ல. இந்த மாதிரி கேஹும் நாங்கள் வந்து கோதுமை மேலே வந்து ஒரு எம்எஸ்பி போட்டோம்னா அதில் கொஞ்சம் மாய்ஸ்சர் இருந்ததுன்னா எப்படி ரேட் குறைச்சி கொடுப்பான், இல்லை எம்எஸ்பியில் தான் வாங்கணும், இல்லாட்டி அது குப்பாயிடாதா அப்படின்ட்டு ஒரு கேள்வி. ஐயா, அந்த மாய்ஸ்சர் மீட்டருன்ட்டு ஒரு வருது, அந்த மாய்ஸ்சர் மீட்டர் போட்டு வெயிட்டை குறைச்சிக்குவாங்க. இதெல்லாம் ஒரு வேலையாயா உனக்கெல்லாம்? எனக்கு எம்எஸ்பி வேணும், எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், எனக்கு சட்டத்து ரீதியாக பாதுகாப்பு வேணும். ஃபர்ஸ்ட் அதை பேசுங்க. சட்டத்தில் இடம் இருக்கணும்ல. ஒருத்தன் என்னை ஏமாத்துறான், என்னை ஏமாத்த போறான், நான் போய் கேஸ் போடுறதுக்கு எனக்கு இது வேணும், ஒரு சட்டம் இருக்கணும். கேஸே போடக்கூடாது, கோர்ட்டில் என்ன இழுக்கவே கூடாது, என்னயா நியாயம் இது? அடிமைனா ஜமீன்தார் சிஸ்டம் எல்லாம் போயிடுச்சுங்க. ஜமீன்தார் சிஸ்டம் போனது அவங்களுக்கு உள்ள வரைக்கும் உறுத்து இருக்கு அப்படியே. இது இன்னும் டேஞ்சரஸான ஜமீன்தாரி சிஸ்டம். நிலத்தை எடுக்க மாட்டாங்க, நிலத்தை எடுக்க மாட்டாங்க. நீ நிலத்தை எடுத்து என்னத்த பண்ண போற? நீ நிலத்தை எடுக்க மாட்ட, உனக்கு கைக்கூலி வேணும், உனக்கு நாங்கள் ஸ்லேவ்ஸ் மாதிரி வேணும், உங்களுக்கு நாங்கள் வந்து அடிமையாகணும், நாங்கள் அடிமையாக உனக்கு உழைச்சிட்டே இருக்கணும், உனக்கு வரி கட்டிகிட்டே இருக்கணும். இதுதான் எதிர்பார்க்குறீங்க. இதுக்காக தான் இந்த 3 பில்லும். This is the longest and the largest protest ever in the world. உலகத்திலேயே இது வரைக்கும் பார்த்ததுல இதுதான் அதிகமான நாள் நீண்ட காலம் ப்ரொட்டஸ்ட் இழுத்து இருக்கு, இவ்வளோ ஜனங்களை வச்சு. அண்ட் அசரவே மாட்டேங்கிறான் மோடி ஷா. புரிஞ்சுக்கோங்க, இதுலயே உன்னோட எண்ணம் எங்க இருக்கு, மக்களுக்காக வேலை பார்க்கறானா இல்ல கார்பரேட் கை கூலியா, நல்லா இதுலயே புரிஞ்சுக்கோங்க. இது என்ன பெரிய விஷயம் போய் புரிஞ்சுக்கிறதுக்கு. வித்துட்டான், எல்லாத்தையும் வித்துட்டான். சரிங்க, ஒரு அரசாங்கத்தை எதுக்காக நம்ம கொண்டு வரோம், ஒரு மாற்றம் எதுக்காக கொண்டு வரோம்? சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, எஃபிஷியண்டா நடத்துவாரு. இவர் எஃபிஷியண்டா விற்கிறாரு. பிஎஸ்என்எல் முதல்ல வேலை செய்யல, ஏன் வேலை செய்யல? எஃபிஷியன்சி கொண்டு வா, கரப்ஷனை நிறுத்து, நல்லா வேலை செய்வி. இல்ல பிஎஸ்என்எல் Jio வேணுங்கிறாரு.
அநியாயமா தெரியலையா இதெல்லாம்? இது பக்தர் வேற, ஹிந்து ஹிருதய சம்ராட்டா. இவன் உங்களோட மதத்தை வித்து பெரிய ஆள் ஆயிட்டு இருக்கான், புரிஞ்சுக்கோங்க. இவன் யாருக்கும் யாருக்கும் வந்து இவன் வந்து நல்லவன் கிடையாது. மோடி அடானி அம்பானி தவிர சில ஒரு குடும்பத்துக்கு கைக்கூலி வேலை பார்த்துட்டு இருக்க ஆளை வந்து நம்பிட்டு மோதி மோதி பண்றீங்களடா, பீந்துறீங்களடா, டேய் திருந்துக்கோங்கடா.